வல்லவன் உங்களில் ஒருவன்.
இன்னைக்கு அட்சய திருதியை. சித்திரை மாதத்தில் அமாவாசைக்கு பிறகு வரும் வளர்பிறை திருதியை அட்சய திருதியை என்று போற்றப்படுகிறது. அனைத்து நலன்களையும் அள்ளித்தரும் நாளாக அட்சய திருதியை இருப்பதாக புராணங்கள் சொல்லுது. மேலும் இந்த நாளில் வாங்கப்படும் எந்த பொருளும் இல்லத்துல குறைவின்றி நிறைந்திருக்கும் என்பது நம்பிக்கை. அதனால தான் இந்த நாளில் மதிப்பு மிக்க தங்கத்தை வாங்குவதற்கு மக்கள் விரும்புகிறாங்க. ஏன்னா ஒரு முறை வாங்கிட்டா திரும்ப திரும்ப வாங்கலாமே அப்படின்ற அபிப்பிராயத்தில். அட்சய திருதியை அன்னைக்கு தங்கம் மட்டுமன்றி மற்ற முக்கியமான சில பொருட்களையும் வாங்கலாம். இந்த நாளில் வாங்க ஏற்ற பொருட்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாமா? அட்சய திருதியை என்பது புது முயற்சிகளை தொடங்குதல், விலை மதிப்பற்ற தங்கம் போன்ற உலோகங்கள் வாங்குதல் மற்றும் தொண்டு செய்தல் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களுக்காக கொண்டாடப்படுது. தங்கம் வாங்குவது மட்டுமன்றி இந்த நாளுக்கென்று பல சிறப்புகள் இதில் அடங்கியிருக்கு. தங்கம் மற்றும் நகைகள் இந்த காலகட்டத்தில் தங்கம் வாங்குறது செழிப்பையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் தருதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை வாங்கலாமா? வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய வெள்ளி பொருட்கள், பிளாட்டினம் போன்ற பொருட்களை வாங்கலாம் சொல்கிறாங்க. புதிய ஆடைகள் வாங்கலாம். அட்சய திருதியின் போது குடும்பத்திற்கு புது புது ட்ரெஸ்ஸுங்களை வாங்கலாம். இது வந்து புதுப்பித்தல் மற்றும் புதிய தொடக்கங்களாக வந்து இது கருதப்படுது. அது மட்டும் இல்லாமல் வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கலாமா இந்த நாட்களில்? மக்கள் ரொம்ப விரும்பக்கூடிய கிச்சன் ஐட்டம்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மிக்சி, கிரைண்டர், வீட்டு உபயோகப் பொருட்கள், குளிர்சாதன பெட்டிகள், இந்த அயன் பாக்ஸ், இந்த மாதிரியான பொருட்கள்லாம் கூட இன்னைக்கு வாங்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வாகனங்கள் வாங்கலாமா? சில குடும்பங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அட்சய திருதியை நாளில் தான் வந்து வாகனங்கள் வாங்குவாங்க. குறிப்பாக இருசக்கர வாகனங்கள், கார், இதெல்லாம் வந்து இந்த நாளில் வாங்கக்கூடிய ஏற்ற நாட்களாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் வாங்கலாம். ஸ்மார்ட் ஃபோன், மடிக்கணினிகள், டிவி, இந்த மாதிரியான பொருட்கள் வாங்கலாம். இதெல்லாம் கூட குடும்பத்துக்கு அதிர்ஷ்டத்தையும் மகிழ்ச்சியும் தரதா நம்பப்படுது. வீட்டு அலங்கார பொருட்கள் வாங்கலாமா? இந்த ஸ்க்ரீன் கிளாத்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஸ்க்ரீன் கிளாத், விரிப்புகள், இல்லை வேறு ஏதாவது வீட்டுக்கு அலங்காரப்படுத்தக்கூடிய பொருட்கள்லாம் இந்த டைமில் வாங்கி வீட்டை அழகுபடுத்துறதும் நல்லதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சமையலறை பாத்திரங்கள் வாங்கலாமா? புதுசாக சமையலறை பாத்திரங்கள், அது மட்டும் இல்லாமல் பாரம்பரியமான பாத்திரங்கள், இதெல்லாம் இந்த நாட்களில் வாங்குறது மங்களகரமானதாக வந்து நிறைய பேர் நினச்சி வாங்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் ஆன்மீக பொருட்கள் வாங்கலாமா? மக்கள் தங்க அவங்க இருக்கக்கூடிய வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஆன்மீக ஆசீர்வாதங்கள் அதிகரிக்க இந்த நேரத்தில் பூஜை அறைகளுக்கு தேவையான மத கலைப்பொருட்கள், இந்த சிலைகள், இந்த மாதிரியான பொருட்கள் வாங்கலாம். இந்த கலை பொருட்கள் அடங்கிய இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் வாங்கலாம்னு சொல்கிறாங்க. புத்தகங்கள் வாங்கலாம் சொல்கிறாங்க.
மத நூல்கள் வாங்கலாம். இதெல்லாம் தனிப்பட்ட வளர்ச்சி, அவங்களோட மேம்பாடு தொடர்பான புத்தகங்கள் இதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் வாங்கி படிக்கிறது நல்லது அப்படின்றது சொல்லலாம். பரிசு பொருட்கள் வாங்கலாம். அன்பானவர்களுக்கு இல்லைன்னா திருமணங்கள் இல்லை பிறந்த நாள் போன்ற இந்த விசேஷ சந்தர்ப்பங்கள்லாம் பயன்படுத்தி பரிசு பொருட்கள்லாம் வாங்கி இந்த அட்சய திருதியை நாளில் வாங்கி நம்ம வாங்கி மற்றவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்றது ஒரு நல்ல விஷயமா இந்த இடத்துல பார்க்கப்படுது. அட்சயா என்னும் சொல் சமஸ்கிருதத்தில் எப்போதுமே குறையாதது அப்படின்ட்டு பொருள்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த நாள் நல்ல பலன்களையும் வெற்றியையும் தரும் நாளாக வந்து பார்க்கப்படுது. குறிப்பாக மங்களகரமான நீண்ட கால சொத்துக்களான தங்கம், வெள்ளி, அவற்றினால் செய்யப்பட்ட நகைகள், வைரம் மற்றும் இதர விலை மதிப்பற்ற கற்கள் மற்றும் வீடு மனைகள் போன்றவற்றை வாங்க உகந்த நாளாக இந்த நாள் வந்து கருதப்படுது. மரபியல் வழி வந்தவர்கள் அட்சய திருதி நாளில் தொடங்கப்பட்ட எந்த ஒரு முயற்சியும் தொடர்ச்சியாக வளர்ந்து நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து வணிகத்தினை துவங்குவது, கட்டட வேலைகள் செய்து அதுக்கு பூமி பூஜை போடுறது, இதெல்லாம் வந்து இந்த நல்ல நாளில் செய்யலாம் அப்படின்ட்டும் கூட சொல்கிறாங்க. பாஞ்சாலியின் மானம் காக்க கண்ணன் அட்சயா என்று கூறி பாஞ்சாலியின் ஆடையை வளரச் செய்ததும் வந்து இந்த அட்சய திருதி நாளில் தான். அதனால் வளர்ச்சி அப்படின்றதுக்கான அடையாளத்தை தான் வந்து இந்த அட்சய திருதி நாள் சொல்லுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இந்த நாட்களில் பண்ணணும்னு சொல்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, தான தருமங்கள் இந்த நாட்களில் செய்யது ரொம்ப நல்லது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. மற்றவங்களுக்கு தண்ணி கொடுக்கலாம், குளிர்பானங்கள் கொடுக்கலாம், உணவுப் பொருட்கள் கொடுக்கலாம், அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய ஆடைகளை மற்றவங்களுக்கு கொடுக்கலாம், தங்கிட்ட இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை மற்றவங்களோட ஷேர் பண்ணி சாப்பிடலாம். இப்படிப்பட்ட நல்ல காரியங்களாக வந்து இந்த நாட்களில் செஞ்சோன்னா பெரிய ஆசீர்வாதத்தை குடும்பத்துக்கு கொடுக்கும், செழிப்பை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம என்னென்ன வாங்குறோன்றது முக்கியம் இல்லை, நம்ம கிட்ட இருக்கிற பொருட்களை இல்லாதவங்களுக்கு என்னென்ன கொடுக்குறோம் அப்படின்றது தான் இந்த நாட்களில் முக்கியமாக பார்க்கப்படுது. நாம் நமக்கென்று வாங்குபவர்களாக மட்டுமல்ல, பிறருக்கு கொடுப்பவர்களாகவும் இருப்போம் இந்த அட்சய திருதியை நன்னாளில்.
வல்லவன் உங்களில் ஒருவன்.